படித்ததும் தாயின் கண்களில் கண்ணீர் வடிந்தது. அவள் தனது குழந்தைக்கு உரத்த குரலில் கடிதத்தை படித்த போது, உங்கள் மகன் ஒரு மேதை, இந்த பள்ளி அவருக்கு மிகவும் சிறியது, அவருக்கு பயிற்சி அளிக்க போதுமான நல்ல ஆசிரியர்கள் இல்லை, தயவு செய்து அவருக்கு நீங்களே கற்பியுங்கள் என்று அந்த காகிதத்தில் இருந்தது. பல ஆண்டுகளுக்குப் பிறகு எடிசனின் தாயார் இறந்த பிறகு அவர் பழைய குடும்ப விஷயங்களை பார்த்துக் கொண்டிருந்தார். இப்போது நூற்றாண்டின் மிகச்சிறந்த கண்டுபிடிப்பாளர்களில் ஒருவரான எடிசன் திடீரென்று ஒரு மேசை இழுப்பறையின் மூலையில் ஒரு மடிந்த காகிதத்தைக் கண்டார். அதை எடுத்து அதனை திறந்து பார்த்தார். அதில் இவ்வாறு எழுதியிருந்தது: உங்கள் மகன் மனநலம் பாதிக்கப்பட்டவர், இனி அவரை பள்ளிக்கு வர அனுமதிக்க மாட்டோம். எடிசன் மணிக்கணக்கில் அழுதார். பின்னர் அவர் தனது டைரியில் இவ்வாறு எழுதினார்: தாமஸ் ஆல்வா எடிசன் ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவர். தனது ஹீரோ தாயால் நூற்றாண்டின் ஜீனியஸ் ஆனார். மொரல்: ஒரு தாயின் அன்பும் வளர்ப்பும் ஒரு குழந்தையின் விதியை மாற்ற உதவும். நீங்கள் மைண்ட் கிரிட்.